வணக்கம். இன்று ஆச்சியோட கதை, சரிங்களா? இன்னைய கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, மகாபாரதம் எல்லாம் மகாபாரதத்துல இருந்தே தான் ஒரு சின்ன ஸ்டோரி, சரிங்களா? அதாவது தர்மர் வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு, கண்ணனும் இறந்துட்டாரு, இதுக்கு மேலே நாம் ஏன் உயிர் வாழணும் அப்படிங்கிற மாதிரி தர்மர் முடிவு பண்ணி தன் தம்பிகளை எல்லாரையும் கூப்பிட்டு பேசுகிறாரு. அப்போது பாஞ்சாலியும் வந்து கேட்குறாங்க. பாஞ்சாலியும் சொல்கிறாரு, நம்ம வந்து இனிமே இந்த பூ உலகத்தை விட்டு போக வேண்டிய காலம் வந்துருச்சு, நாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டு, சகாதேவனுக்கு தான் அதனுடைய வழிகள் தெரியும், ஏன்னா சாஸ்திரங்கள் அறிந்தவன் அவன், அதனால அவங்கிட்ட கேட்குறாங்க. உடனே சகாதேவன் என்ன செய்கிறான், சரின்னு சொல்லிட்டு அவன் தன்னோட சாஸ்திரத்தில் பார்க்கும்போது இமயமலையை தாண்டி மகா மேருமலைன்னு இருக்குது, அங்கே போனோம்னா நாம் இந்த உடலுடனேயே விண்ணுலகம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னானாம். உடனே சரின்னு சொல்லி 5 பேரும் பெறப்பட்டாங்க. பெறப்பட்டு போகும்போது பார்த்தா ஒரு நாயும் இவங்க கூடவே வந்துதான். இப்போது இவர் என்ன பண்ணாருன்னா, போகிற வழியெல்லாம் வந்து அந்த நாய்க்கும் கொஞ்சம் சாப்பாடும் கொஞ்சம் தண்ணியும் கொடுத்துட்டு வந்தாராம். ஆனால் பீமன் மட்டும் என்ன செய்வானா, தரமாட்டானா. மீதி அத்தனை பேரும் தருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு, அதுக்கு கொஞ்சம் தண்ணி, அது மாதிரி கொடுத்து அந்த நாயை கூட கூட்டிகிட்டே போயின்னு இருந்தாங்களாம். இப்போ இமயமலையை தாண்டி ஒரு பரந்த புல்வெளிக்கு வந்ததுமே தர்மர் சொன்னாராம், இனிமே நாம் போட்டிருக்க உடைகள், நகை நட்டு எல்லாத்தையும் என்ன செஞ்சிடணும், இங்கேயே விட்டுட்டு மேருமலையை ஏறணும், ஏன்னா அது கொஞ்சம் செங்குத்தான பகுதி அப்படின்னு சொல்லி சகாதேவனை கூப்பிட்டு சொன்னாராம், உன் சாஸ்திர நூலெல்லாம் அங்கேயே போட்டுடு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே மாதிரி பீமனை கதாயுதத்தை அங்கேயே வச்சுடு அப்படின்னாராம். அர்ஜுனர்கிட்ட சொன்னாராம், உன்னோட காண்டிபத்தை அங்கேயே வச்சுடு அப்படின்னுட்டு. அதே மாதிரி நகுலன்கிட்ட சொன்னாராம், உன்னோட அழகு சாதன பொருட்கள் எல்லாத்தையும் அங்கேயே வச்சுடு அப்படின்னுட்டு. அதே மாதிரி அவரு எடுத்துட்டு வந்த ஈட்டியையும் அங்கேயே வச்சிட்டாரு. பாஞ்சாலியை கூப்பிட்டு, நீ அணிஞ்சிருக்க நகை எல்லாத்தையும் என்ன செஞ்சிரு, கழட்டி அங்கேயே வச்சுடு அப்படின்னும் போது எல்லாருமே மனசுக்குள்ள ஒரு சங்கடத்தோடையே எல்லாத்தையுமே கழட்டி அங்கே வச்சிட்டாங்களாம். வச்சுட்டு எல்லாரும் மலை ஏறுறாங்க. மலை ஏறும்போது கொஞ்சம் தூரம் போகும்போது திரும்பி சாப்பாடு தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு இவங்களுக்கு தெரியல. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, நாய்க்கு எப்படி உணவு தர்றது, நமக்கே பத்தாதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தர்மர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு கொடுக்க வேண்டியதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த நாய்க்கு கொடுத்துட்டு வராரு. இதில் பாஞ்சால ரொம்ப கடுப்பாயிடுறாங்க. நீங்கள் இந்த நாய்க்கு ரொம்ப தான் இது பண்ணுறீங்க, ஏன் நம்ம தம்பிங்களை விட இந்த நாய் ரொம்ப பெருசா அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்ட அடுத்த நிமிஷமே அவங்களோட உயிர் பிரிஞ்சிருதான்.
பார்த்தீங்களா, அவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, பேசாமல் நடந்து போகிறாராம். அப்போ பீமன் பின்னாடியே வந்துட்டு சரி, ஏன்னா ஒன்றுமே பதில் பேச முடியாது அண்ணனாச்சே, அதனால் எல்லாரும் பின்னாடியே போகிறாங்க. அப்போ அந்த உடலை ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு வந்துனே இருக்கீங்களேன்னா அவள் முடிஞ்சு இந்நேரம் என்ன செஞ்சிருவா, நமக்கு முன்னாடி விண்ணுலகம் போயிருப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீதி நால்வரையும் கூட்டின்னு மேலே ஏறுறாரு. இப்போ சகாதேவனுக்கு கோபம் அதிகமாக வருதான். என்னதான் இருந்தாலும் பாஞ்சாலை இறந்ததை அவர் திரும்பி கூட பார்க்காம இந்த மாதிரி நடந்து போய்க்கினே இருக்காரு, எல்லாம் இந்த நாயால் வந்த வெனை தானே அப்படின்னு சொல்லி அந்த நாயை பிடிச்சி அவனும் ஒரு திட்டு திட்டினானான். எல்லாம் இந்த நாயால் வந்தது தானே அப்படின்னு சொல்லும்போதே அவன் ஒரு பாறையில் காலை வச்சதுமே வழுக்கி கீழே விழுந்துட்டானான். விழுந்தா அவன் உயிரும் போயிடுச்சு. அப்பையும் அவர் தர்மர் என்ன சொன்னாரா, வாங்க நம்ம மீதி இருக்கிறவங்களாவது நம்ம மலை ஏறுவோம், மேலே ஏறுவோம் அப்படின்னு சொல்லி திரும்பி மலை ஏறுறாங்க. ஏறும்போது பார்த்தா இவனுக்கு நகுலனுக்கு கோபம் வருது. ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, அண்ணனும் இறந்துட்டான், அண்ணியும் அவங்களும் இறந்துட்டாங்க, நீங்கள் எதுவுமே கண்டுக்காமல் இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கீங்களே, பாஞ்சாலியும் இறந்துட்டாங்களே, இந்த மாதிரி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி அவர் கேட்க அவனும் இறந்துட்டான். அடுத்தது அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு சரியான கோபம் வந்துருச்சான். வந்ததுமே அவனும் கேட்டிருக்கான், என்ன நீங்கள் 3 பேரும் இறந்துட்டாங்க, எதையுமே கண்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு மலை ஏறிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவன் கத்தவுமே, இந்த நாய் தான் இம்பார்ட்டனா, இந்த நாயை தான் நம்ம வந்து இது பண்ணணுமா, இந்த நாய் தான் நம்ம கூட வரணுமா அப்படிங்கிற மாதிரி அவன் பேசினமே அவனும் அந்த மலையிலேருந்து கீழே விழுந்து அவனும் இறந்துட்டான். இப்போ பீமன் எதுவுமே பேசலை, அண்ணன் பின்னாடியே பேசாமல் போய்கிட்டு இருக்கான். ஆனாலும் அவனுக்குள்ள என்ன கோபம் பயங்கரமாக வருது. இப்போ ஒரே ஒரு செங்குத்து பாறை தான், அதை ஏறிட்டா அவங்க மகா மேரு மலையோட உச்சிக்கு வந்துடலாம். அந்த செங்குத்து பாறையை ஏறும்போது எங்க தம்பி ஏதாவது பேசிடுவானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு தர்மர் என்ன பண்றாருன்னா, பீமா நீ முன்ன ஏறு, நான் நாயை தூக்கிக்கிட்டு பின்னாடி ஏறுறேன் அப்படின்றாரு. அப்போ அவனுக்கு பீமனுக்கு செம்ம கோவம் வந்துடுது. அப்போ கூட அந்த நாயை விட மாட்டீங்களா, இத்தனை பேர் இறந்தும் நீங்கள் இது பண்ணாமல் நீங்கள் நாயை தூக்கிக்கிட்டு ஏறுறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அவன் கேட்ட அடுத்த நிமிஷமே அந்த பாறை வழுக்கி விட்டு அதில் பாதாளத்தை போய் தலையெல்லாம் தேங்காய் செதற மாதிரி செதறி விழுந்து இறந்துட்டானான். இப்போ அவர் அதுவும் கண்டுக்கல. திரும்பி அவருக்கு வழுக்கி இழுக்கி விட்டால் கூட எப்படியோ அந்த நாயை வச்சுட்டு மேலே ஏறி வராரு. அங்கே பார்த்தா இந்திரன் வெயிட்டிங்கில் இருக்கார். உங்களை நாங்கள் விண்ணுலகத்துக்கு கூட்டின்னு போகிறதுக்காக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இவர் சொன்னாராம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என் கூட இந்த நாயும் வந்திருக்கு, அதனால இந்த நாயையும் நம்ம சேர்த்துட்டுன்னு போனோம்னாராம். இல்லை, நாங்கள் வந்து உங்களை மட்டும்தான் கூட்டிகிட்டு போக முடியும், நாயை கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்களாம். எல்லாரும் ஏன் இந்த நாயை நீங்கள் விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு இந்திரன் கேள்வி கேட்டாராம். இந்திரன் கேள்வி கேட்கவுமே அவர் சொன்னாராம், இல்லை அதுவும் வந்து ஒரு ஐந்தறிவு ஜீவன், நம்மளாத ஆறு அறிவு படைச்சவங்க, அது ஐந்தறிவு ஜீவன் இல்லையா, அதை எப்படி நான் விட்டுட்டு வர முடியும், கண்டிப்பாக அதை நான் விட்டுட்டு வர மாட்டேன் அப்படின்னாராம். அப்போ நீங்கள் அதை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு நான் கேட்குற கேள்விக்கு ஒரு விடை பதிலை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரி நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது உங்கள் தம்பிமார்களும் உங்கள் மனைவியும் இறந்தது இந்த நாயால் தான் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாராம். கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லிட்டாராம் தர்மர். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுமே, பாஞ்சாலை வந்து 5 பேருக்கு மனைவியாக இருந்திருக்கலாம், திரௌபதி 5 பேருக்கு மனைவியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவள் மனசில் என்றைக்குமே இடம் பெற்றவன் அர்ஜுனன் மட்டும்தான். ஏன்னா அவன்தான் போட்டி போட்டு போட்டியில் ஜெயிச்சு திரௌபதியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். அதனால அவனுக்குன்னு அவள் தனி இடம் கொடுத்துருந்தா. ஐவரோட வாழ்ந்தாலும் அவளோட எண்ணம் ஃபுல்லுமே அர்ஜுனனை சுற்றி தான் இருந்தது. அதனால தான் அவன் முதல்ல போனான் அப்படின்னாராம். அப்போ சகாதேவன் அப்படின்னு கேட்கும்போது, சகாதேவன் வந்து சாஸ்திரங்களை என்னையை தவிர வேற யாராலையுமே திறம்பட செய்ய முடியாதுங்கிற ஒரு ஆணவம் அவனிடம் இருந்ததுனால அவன் ரெண்டாவதாக இறந்தான். நகுலன் வந்து என்னன்னா அழகுல அவன் எப்பயுமே தன்னை அழகுபடுத்திட்டு இருப்பானான். அந்த மாதிரி அழகு பொருளை வச்சுட்டு வாடான்னு சொன்னப்ப கூட தன்னோட மடியில எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு வந்தானான். அப்போ அவனுக்கு வந்து தன்னை அதாவது நாம் போக போகிறது விண்ணுலகத்துக்கு, அங்கேயும் நான் மேக்கப்போட தான் இருக்கணுன்ற மாதிரி நினப்பு. அதனால அவனுக்கு அடுத்த அழிவு. அடுத்தது அர்ஜுனன். அர்ஜுனன் என்னன்னா காண்டீபத்தை வச்சுட்டு வந்ததுல இருந்தே இந்த காண்டீபமும் வில்லும் இருந்திருந்ததுன்னா நான் இந்த பாறையில செதுக்கி செதுக்கியாவது மேலே ஏறி இருப்பேன், நீங்கள் அதை வச்சுட்டு வர வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்லிட்டு இருந்தாராம். மகா மேரு மலையானது எப்படியாப்பட்டது அப்படின்னா, நாம் உயர்ந்ததாக நினைக்கக்கூடியது நம்மளை விண்ணுலகத்துக்கு கூட்டிகிட்டு போகுதுன்னும் போது அந்த மலையை நாம் சிதைக்கலாமா? அதனால தான் அது அவனுடைய எண்ணத்தினால அந்த அழிவு அவனுக்கு ஏற்பட்டது. அடுத்தது பீமன் தன்னோட கதாயுதத்தை கீழே வச்சுட்டு அதோட மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, அவன் வந்து அந்த நாய்க்கு ஒரு பிடி சோறு கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால தான் அவனுக்கு அந்த அழிவு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தான் அந்த நாய் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்மராஜாவாம். அது தர்மராஜாவாக வந்து உருவாரி, நான் வந்து உன்னை சோதிக்கிறதுக்காக தான் கூட வந்தேன், நீ எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிட்ட தர்மான்னு சொல்லி அவரை விண்ணுலகத்துக்கு கூட்டின்னு போனாங்களாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you.